வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் பொன்னியை வந்து விசாரிக்கணும்னு போலீஸ் வந்து வராங்க. அதை பார்த்த உடனே இந்திராணி, நம்ம உதய பெருமாள் இவங்க எல்லாம் பயங்கர சாக்காவி, என் பொண்ணு எந்த தப்பும் செய்திருக்க மாட்டா, எதுக்காக இப்போ விசாரணை அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஒரு கொலை நடந்திருக்கு அந்த பார்ட்டியில், உங்கள் பொண்ணு அந்த பார்ட்டியில் இருந்திருக்காங்க, அவங்க மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என் பொண்ணு அப்படிப்பட்ட ஆள் இல்லை அப்படின்னு வந்து சொல்லணும். விடுங்க சித்தப்பா, விசாரிக்க தானே வந்திருக்காங்க, நம்ம தங்கச்சி அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லி நம்ம பொன்னி வந்து பயத்தோடைய அந்த விசாரணையை முடிக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தா மோனிகா வந்து ஒரு பென் டிரைவரை கொண்டு வராங்க. இந்த பாரு இந்திராணி, தங்கச்சி தான் வந்து அந்த ஸ்டிக்கால் அடித்து அந்த பையனை கொன்று இருக்கா, அதுக்கான எவிடன்ஸ் இதில் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்த போட்டு காட்டி பயங்கர ஷாக்கு கொடுக்குறாங்க. நம்ம நடந்த விஷயம் எல்லாம் முழுசாக சொல்லு பொன்னி, ஒன்று அப்போ தான் நான் அவங்க வெளியே கொண்டு வர முடியும் அப்படின்னு வந்து நம்ம சிவாவும் அயலியும் பொன்னிட்ட போய் வந்து விசாரிக்கிறாங்க. அதில் பொன்னி வந்து அப்படியே நடந்த விஷயத்த நம்ம அயலி கிட்ட வந்து சிவா கிட்டையும் சொல்லுறாங்க. அதை கேட்டோம்னா சும்மா அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. பொன்னியை வந்து அந்த இதுல இருந்து மீட்டு கொண்டு வராங்க நம்ம அயலியும் சிவாயையும். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டினாங்க. நம்ம இந்திராணி வீட்டுக்குள்ளே போலீஸ் வராங்க. இது கபிலனுக்கு ஷாக்காக இருக்குது. என்ன நம்ம வீட்டுக்கு போலீஸ் வந்திருக்காங்க, என்னதான் பிடிக்க வந்துட்டாங்களோ அப்படின்னு வந்து பயப்பட்டு அப்படியே ஜன்னல் வழியாக வெளியே தப்பிச்சு ஓடுறாங்க. நம்ம இருந்தோன்னா நம்மளை பிடிச்சிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு நம்ம இந்திராணியும் உதய பெருமாளும் வந்து ஹாலில் இருக்காங்க. அவங்க கிட்ட போலீஸ் போகிறாங்க. என்ன சார் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து உதய பெருமாள் கேட்குறாங்க. உங்கள் மகா பொன்னியை வந்து விசாரிக்கணும். எங்கள் மகா பொன்னி வந்து எந்த தப்பும் செய்திருக்க மாட்டாங்க, எதுக்காக விசாரணை அப்படின்னு வந்து கேட்க நேரம், உங்கள் பொண்ணு அன்னைக்கு ஒரு பார்ட்டிக்கு போனாங்கல்ல, அங்கே ஒரு கொலை நடந்திருக்கு, அந்த கொலை சம்பந்தமாக தான் விசாரிக்கணும். என்ன கொலையா, என் பொண்ணுக்கு பயந்த சுபாவம் உள்ளவா, அப்படிப்பட்டவ இந்த கொலையெல்லாம் பண்ணியிருக்க மாட்டா சார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இருக்கட்டும், நாங்கள் விசாரிக்க தானே வந்திருக்கோம், விடுங்க சித்தப்பா, அவங்க விசாரிக்க தானே வந்திருக்காங்க, நம்ம தங்கச்சியை பற்றி நம்மளுக்கு தெரியாதா என்ன, விசாரிச்சுட்டு போகட்டும் அப்படின்னு வந்து அலோ பண்ணுறாங்க. நம்ம பொன்னி பயத்தோடையே போகிறாங்க. விசாரணை முடிஞ்சு வராங்க. இவங்க வந்த விசாரணை இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம சிவா அயலி, என்ன இந்த பொன்னி பயங்கர பதட்டத்தோட இருக்கா, அன்னைக்கு அந்த பார்ட்டியில் பாவை பாப்பாவுக்கு பர்த்டே பார்ட்டியில் இருக்க நேரமும் அவள் பயத்தோடு தான் வெளியே போயிட்டு வந்தா. அன்னையிலேருந்து இந்த பொன்னி சரியில்லை, ஏதோ தப்பு நடந்திருக்கு, அதை மனசுக்குள்ளே போட்டே குழப்பிட்டு இருக்கா. இவ வந்து தப்பு பண்ணாட்டுனா கண்டிப்பாக நம்ம வந்து இவளை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க சிவாயும் அயலியும். இதை வந்து நேரடியாக பொன்னிட்ட போய் கேட்டுற வேண்டியதான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க.
பொன்னிட்ட போய் கேட்குறாங்க, ஏ பொன்னி, நீ வந்து அன்னைக்கு பாவி பாப்பாவுக்கு பர்த்டே பார்ட்டிக்கு வர நேரமே சரியில்லை, நீ ஏதோ பிரச்சனையில இருக்கான்னு நல்லாவே தெரியுது. இப்போ வீட்டுக்கும் போலீஸ் வந்திருக்காங்க, என்ன வந்து விசாரணைன்னு எங்களுக்கு அதை பற்றி தெரியலை. ஆனால் நடந்த விஷயத்த முழுசாக வந்து எங்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் உன்னை காப்பாற்றிடலாம், இந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக உன்னை வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டதும் நம்ம பொன்னிக்கு வந்து நம்ம அயலி சிவா மேலே நம்பிக்கை வருது. நான் சொல்லுறேன் அண்ணே அப்படின்னு வந்து சிவா கிட்ட உண்மையை சொல்லுறாங்க. இப்படி ஒரு பையன் வந்து என்னை வந்து மது வந்து குடிக்க கம்பல் பண்ணால் நான் வேண்டான்னு சொன்னேன், என்னை விட மாறது இல்லை, என்னை ஃபோர்ஸ் பண்ணால் நான் 2-3 அடி தான் அடித்தேன். அதுக்கு பிறகு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வந்துட்டேன். அதுக்கு பிறகு கேள்விப்பட்டேன் அந்த பையன் இறந்துட்டானே, ஆனால் என்ன நடந்துச்சு அதுக்கு பிறகு அப்படின்னு வந்து எனக்கு தெரியாது. ஆனால் அவன் இறந்தது தெரியும், ஆனால் அதுக்கு நான் காரணம் கிடையாது. ஆனால் இப்போ அதை தான் விசாரிக்க வந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை சொல்லிட்டல, இனி நாங்கள் பார்த்துக்கிட்டோம், நீ பயப்படாமல் இருப்போ நீ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் மோனிகா வந்து நம்ம இந்திராணி வீட்டுக்கு ஒரு பெண் டிரைவரை கொண்டுட்டு வராங்க. என்ன இந்திராணி வீட்டுக்கு இவங்க வராங்க அப்படின்னு வந்து பார்க்க நேரமே இந்திராணி மேடம் அவங்கள பார்த்து வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பாரு, உன் தங்கச்சி தான் வந்து கொலையை பண்ணியிருக்கா, அவள் ஒரு காக்கி ஸ்டிக்கால அடித்து அடித்து கொன்னுருக்கா அந்த பையனை. அந்த விட்னஸ் வந்து இந்த பென் டிரைவரில் இருக்குது, அந்த போட்டு பார்த்தா அந்த வீடியோ கிளிப்புக்கு இருக்கும் பாரு அப்படின்னு வந்து காட்டுறாங்க. நம்ம பொன்னி வந்து ஸ்டிக்கால அடிக்கிறது இருக்குது. இதை பார்த்த உடனே பயங்கர ஷாக்கு. இதை காட்டி உன் தங்கச்சி ஒரு கொலைகாரின்னு நான் வந்து அவளை கைது பண்ண வைக்கிறது தான் என்னோட வேலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல மோனிகா வந்து நம்ம இந்திராணிட்ட சொல்லி சாக்கு கொடுக்காங்க. என் தங்கச்சி தப்பு செய்திருக்க மாட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பென் டிரைவர் போதுமே, உன் தங்கச்சி தான் கொலை பண்ணுனது நீ காட்டுறதுக்கு இந்த விட்னஸ் போதும் அப்படின்னு வந்து இனி உன் தங்கச்சியோட வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு வந்து மோனிகா வந்து மிரட்டிக்கிட்டு நம்ம இந்திராணியை மிரட்டிக்கிட்டு போடுறாங்க. நம்ம அயலியும் சிவாயும் தள்ளி நின்று பார்க்குறாங்க. ஏதோ பிரச்சனை, இந்த மோனிகா வந்து பென்டிரைவரை காட்டி வந்து மிரட்டிட்டு போறா, ஆனால் எதுக்குன்னே தெரியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த மோனிகா சும்மா விடக்கூடாது, சும்மாவே நம்ம இந்திராணி அண்ணியை இவ ஆட்டம் காட்டுட்டு இருக்கா, இவளை விடக்கூடாது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. மோனிகா வந்து இங்கேருந்து கிளம்பி காரில் போய் ஏறாங்க. நம்ம அயலி போய் தடுக்கிறாங்க. என்ன எதுக்காக இப்போ வந்து என்னை தடுக்கிற அப்படின்னு வந்து கேட்க நேரம், இல்லை நான் வந்து எங்கள் அண்ணியை நீ மிரட்டின, அதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அதான் ஓ நீ இந்திராணியே நான் சொன்னதை கேட்டியா? ஆமாம், பென் டிரைவரில் எவிடன்ஸ் இருக்குது, அதை தான் நான் போட்டு காட்டி பொன்னியை வந்து ஜெயிலுக்கு அனுப்புவேன்னு சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன நினச்சிட்ட உன் மனசில், எங்கள் அண்ணி யாரும் இல்லை, அவங்கள ஈஸியாக வந்து மிரட்டிடலான்னு நினச்சியா? இல்லை, அதுவும் இல்லாமல் பொன்னி வந்து தப்பு செய்திருக்க மாட்டான்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், அவளை எப்படி வெளியே கொண்டு வரணும்னு தெரியும், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. ஆனால் எங்கள் அண்ணியை மிரட்டேன், இந்த குடும்பத்தை கேவலப்படுத்தணும், இந்த குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன்னா உன்னை விட போறதில்லை. அதுக்கு முன்னாடி நாங்கள் இருக்கோம். எங்களை தாண்டி தான் இந்த குடும்பத்துக்கு மேலே உன் கை பட முடியும். ஆனால் அது வரைக்கும் நாங்கள் ஒன்றும் சும்மா இருக்க போகிறதில்ல அப்படின்னு வந்து நம்ம மோனிகாவை வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம அயலி. அதோட பார்த்தோன்னா இவ யார் இங்கே வந்து இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கற மாதிரி பேசுகிறா, இதை இவளை கொஞ்சம் கவனிக்க வேண்டியதான், இவங்க ரெண்டு பேரும் யார் அப்படின்னு வந்து முதல்ல விசாரிக்கணும் அப்படின்னு வந்து சிவாயையும் அயலியையும் நோட் பண்ணிக்கிட்டு இந்த மோனிகா வந்து போகிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா அவட்ட நம்ம சிவாயும் அயலியும் பேசுகிறாங்க. மோனிகா கிட்ட எந்த எவிடன்ஸ் இருக்கோ நம்ம பொன்னியை பற்றி அது தெரியலை, அந்த பென்ட்ரைவரை காட்டி தான் அண்ணியை மிரட்டிட்டு போறா இவ. ஆனால் ஏதோ ஒரு எவிடன்ஸ் இவ இருக்குது, நிச்சயமாக வந்து நம்ம இந்த பொன்னிக்கு வந்து அங்கே கொலை நடந்த இடத்துக்கு போய் பார்த்தா, நேரில் போய் பார்த்தா ஏதாவது எவிடன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த கொலைக்கும் வந்து பொன்னிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு வந்து நம்ம நிரூபிக்கணும். பொன்னியை வந்து இதுலேருந்து கொலை குற்றத்துலேருந்து மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு வந்து நம்ம சிவாயும் அயலியும் நினைக்கிறாங்க. அதோட அந்த இடத்துக்கு போகிறாங்க. போய் வந்து ஆராய்ச்சியில் ஈடுபடுறாங்க. அங்கே என்னென்ன இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அந்த ஸ்டிக்கு இதெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. இதை வச்சு தான் வந்து 2 அடி கொடுத்தா அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னே அவளுக்கே தெரியாது. அவள் வந்துட்டா. ஆனால் இந்த விட்னஸை வச்சு தான் மோனிகா மிரட்டுறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க. எப்படியாவது வந்து நம்ம பொன்னிக்கும் இதுக்கும் கொலைக்கும் சம்மந்தம் இல்லை, அதுக்கு பிறகு என்னமோ நடந்திருக்கு, அதில் தான் வந்து அந்த பையன் இறந்துருக்கான், இதை வந்து நம்ம நிரூபிக்கணும், பொன்னிக்கு வந்து விடுதலை கொண்டு வரணும் இந்த கேஸ்ல இருந்து அப்படின்னு வந்து நம்ம அயலியும் சிவாயும் முடிவு பண்ணுறாங்க. இங்கே சைடு பார்த்தா மோனிகா வந்து நம்ம அயலி சிவா ரெண்டு பேரும் இந்திராணி வீட்டில் இருக்காங்க. இவங்க யாரு, என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல தீவிரமாக அயலியும் சிவாயும் என்னை தாண்டிட்டு தானே நீ இந்திராணியை வந்து அழிப்பன்னு இவ சொல்கிறான்னா கண்டிப்பாக இவங்க யார் அப்படின்னு வந்து இவங்க தோலை உரிக்கணும் அப்படின்னு வந்து மோனிகா வந்து களம் இறங்கிறாங்கன்னு சொல்லலாம்.